நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்காவுக்கு பதிலடி தந்த இந்திய ராணுவம், இது ஒரு தரமான சம்பவம். இப்போதெல்லாம் இந்தியா அமெரிக்காவை கண்டு பயப்படுறதே கிடையாதுங்க. அவன் நமக்கு ஆப்பு வச்சா நாம உடனடியாக அவனுக்கு அதை விட பெரிய ஆப்பா சொருகிறோம். அதுவே அவனுக்கு பெரிய எரிச்சலாக இருக்கிறது. அரசியல் ரீதியாக ஆப்பு வைக்கின்ற போதே ட்ரம்ப் அடங்க மாட்டான். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்திய இராணுவமானது அமெரிக்காவுக்கு தரமான பதிலடி கொடுத்துருக்குன்னா ட்ரம்ப்புக்கு எந்த அளவுக்கு எரிச்சல் எடுக்கும். அந்த மாதிரியான ஒரு பலமான பதிலடியைத்தான் இந்திய இராணுவமானது தந்திருக்கிறது அமெரிக்காவுக்கு. அதை முதல் செய்தியாக பார்க்கலாம். இரண்டாவது, ட்ரம்ப்புக்கு உள்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆப்பா சொருகி இருக்கிறாங்க. ஏன் உட்கட்சியிலே வந்து பார்த்தீங்கன்னா புதிய ஆப்பை சீவி பெருசாக சொருகி இருக்கிறாங்க. அதனால ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு நடைமுறைப்படுத்தப்படும் இருபத்தஞ்சு சதவீத வரி இந்தியாவுக்குன்னு சொன்னார் இல்லையா, அது நடைமுறைக்கு வருமா இல்லை கைவிடப்படுமா என்று நாளைக்கு பொறுத்து பார்த்தாதான் தெரியும். ஏன்னா உட்கட்சியிலேயே எதிர்ப்பு வந்திருக்கிறது. அந்த எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறவங்க நிக்கி ஹாலே, அவங்க சாதாரணமாக ஆள் கிடையாது. அதனால ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் உட்கட்சி எதிர்ப்பு, உள்நாட்டு எதிர்ப்பு இவற்றையெல்லாம் சமாளிச்சுக்கிட்டு இந்தியாவுக்கு எதிராக இருபத்தஞ்சு சதவீத வரி நடைமுறையை நடைமுறைப்படுத்துவாரா என்பதெல்லாம் பொறுத்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக நம்ம இந்திய இராணுவமானது அமெரிக்காவுக்கு என்ன பதிலடி தந்திருக்குது அப்படின்னு பார்க்கணுமா இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பத்திரிகையில வெளிவந்த ஒரு செய்தியை தன்னுடைய இணைய பக்கத்துல பதிவிட்டு இருக்குது இந்திய இராணுவம். அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பாகிஸ்தானுக்கு அமெரிக்கா ஆயுதம் தந்து உதவியது. என்ன இயற்கை தானே, ரஷ்யா நமக்கு ஆதரவா இருந்தது, அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருந்தது. நட்பு நாடுகளுக்கு ஆயுதம் தர்றது என்ன அவ்வளோ புது விஷயமா? இது எப்படி அமெரிக்காவுக்கு ஆப்பா மாறும்? இந்தியா இராணுவமானது பதிலடி தந்துச்சுன்னு சொல்றியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அன்னைக்கு இருந்த நேட்டோ நாடுகளை பொறுத்த வரைக்கும் உலக அளவில் இருக்கக்கூடிய இராணுவ வல்லமை பெற்ற எல்லா நாடுகள்கிட்டையும் ஒரு வேண்டுகோள் விடுத்தது. இந்தியாவும் பாகிஸ்தானும் சண்டை போட்டுக்கிட்டோம், அது அவங்களுடைய எல்லை பிரச்சனையா இருக்கலாம், இல்ல ஒரு நாடு கேட்ட உதவிக்காக இந்தியா உதவி செய்யலாம். அதனால அமெரிக்கா மட்டுமல்ல நேட்டோ நாடுகளும் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு எந்த விதத்திலும் சரி இராணுவ உதவியை செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் இங்கிலாந்தா இருந்தாலும் சரி, பிரான்ஸா இருந்தாலும் சரி, இன்னும் பல நாடுகளா இருந்தாலும் சரி, பாகிஸ்தானுக்கு இராணுவ உதவியை செய்யவே இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல. ஆனால் நேட்டோ கூட்டமைப்பு வேண்டுகோள் விடுத்த பிறகும், ஐநா மன்றமானது வேண்டுகோள் விடுத்த பிறகும் அமெரிக்கா எல்லாவற்றையும் தூக்கி போட்டுட்டு பாகிஸ்தானுக்கு நம்முடைய பங்களாதேஷை மீட்டெடுக்கக்கூடிய இந்தியா பாகிஸ்தான் போருக்கு இராணுவ உதவியை செய்தது.
அன்றைய காலகட்டத்தில் பாகிஸ்தானுக்கு என்ன மாதிரியெல்லாம் நவீன ஆயுதங்கள் கொடுக்க முடியுமோ அத்தனை ஆயுதங்களையும் கொடுத்து உதவியது அமெரிக்கா. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாவது போரில் யார் வெற்றி பெற்றார்கள்? தொண்ணூத்தி எட்டாயிரம் பேர் சரணடைந்தார்கள் இந்திய இராணுவத்திடம் பாகிஸ்தான் இராணுவத்தினர். அந்த அளவுக்கு பாகிஸ்தானை புறமுதுகிட்டு ஓடச் செய்தோம். அப்போ அமெரிக்காவுடைய ஆயுதங்கள் இந்தியாவுக்கு எதிராக வேலை பார்த்ததா? எப்பேற்பட்ட நவீனத்துவமான ஆயுதமாக இருந்தாலும் சரி, இந்திய இராணுவத்துக்கு எதிராக எடுபடவே இல்லை. புறமுதுகிட்டு ஓடியது பாகிஸ்தான். பாகிஸ்தான் ஓடியதா இல்ல பாகிஸ்தான் பெயர்ல அமெரிக்கா ஓடியதா? அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நாம மரண அடி தந்தோம் தெரியுமா பாகிஸ்தானுக்கு. அது பாகிஸ்தானுக்கு தரல, நாங்க அமெரிக்காவுக்கு தாண்டா தந்தோம் அப்படின்னு நினைவுறுத்தும் விதமாகத்தான் வரி தொடர்பாக இந்திய அரசாங்கமும் அமெரிக்க அரசாங்கமும் சண்டை போட்டு கொண்டிருக்கின்ற போது இந்திய இராணுவமானது தன்னுடைய சமூக வலைதளத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல உலக நாடுகள் எல்லாம் கேட்டுக்கொண்ட பிறகும் பாகிஸ்தான் தோத்துடக்கூடாது என்பதற்காக ஆயுதத்தை தந்து கொட்டினீங்க, ஆனால் வெற்றி பெற்றது நாங்க. இப்போ வர்த்தக போர்லயும் சரி இந்தியாவை ஒன்றும் பண்ணிட முடியாது, இதுல நாங்க வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுக்கு பிறகு எந்த போரெல்லாம் நடந்ததோ அத்தனை போர்லையும் பாகிஸ்தான் பயன்படுத்தின ஆயுதங்கள் யாருடையது? எல்லாம் சீனாவுடையது, இன்னொன்னு அமெரிக்காவுடையது. ஆனால் உங்க ரெண்டு நாட்டினுடைய, ஏன் இப்படியே சொல்லாம ரெண்டு வல்லரசு நாடுகளுடைய ஆயுதங்களை எல்லாம் பயன்படுத்தின பிறகு கூட பாகிஸ்தானால் இந்தியாவை வெல்லவே முடியல. ஆபரேஷன் சிந்தூர்ல மலிவான விலையில வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா ஆயுதம் கொடுத்தது பாகிஸ்தானுக்கு. சீனாக்காரன் ஃப்ரீயாவே கொடுத்தான். நாங்க ஆயுதம் தயாரிச்சிருக்கோம், டெஸ்ட் பண்ணவே இல்லை, இந்தியா மீது டெஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சீனாக்காரன் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு ஃப்ரீயாவே ஆயுதம் கொடுத்தான். ஆனால் இந்த மாதிரி ரெண்டு வல்லரசுகள் என்று சொல்லிக் கொள்கின்ற நவீன ஆயுதங்கள் வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொன்ன எல்லா விதமான ஆயுதங்களையும் இந்தியா பார்த்துச்சு. ஆபரேஷன் சிந்தூர்ல பாகிஸ்தான் எந்த அளவுக்கு பலமா அடி வாங்கிச்சு என்ற விஷயமான தெரியும். ஆயுதங்களை மட்டுமே அமெரிக்காக்காரன் கொடுத்தான். ஆனா சீனாவை பொறுத்த வரைக்கும் லைவ் லொகேஷன், இந்தியாவுடைய விமானங்கள் எங்க இருக்குது, இந்தியாவுடைய படைகள் எங்க இருக்குது, இந்தியாவுடைய எதிர்ப்பு கவசங்கள் எங்க இருக்குது, பாகிஸ்தான் எதிராக இந்தியா என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு லைவ் லொகேஷனை வந்து பார்த்தீங்கன்னா சீனாக்காரன் பாகிஸ்தான் கொடுத்தான். அப்ப கூட பாகிஸ்தான்காரனால இந்தியா மீது அவனால முழுசா போர் தொடுக்கவே முடியல. மொத்தத்துல அமெரிக்காவை தும்சம் பண்ணிட்டோம், உன்னுடைய ஆயுதங்கள் எந்த அளவுக்கு வலிமையான என்பதை பற்றி எங்களுக்கு தெரியும், உன்னை ராணுவ ரீதியாக எதிர்கொண்டாச்சு, வர்த்தக ரீதியாகவும் எதிர்கொள்வோம் அப்படின்னு இந்திய ராணுவமே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பத்திரிகைகள் வந்த பேப்பர் கட்டை போட்டதன் மூலமாக அமெரிக்கா ஒன்றும் பெரிய பிஸ்தா கிடையாது என்று நினைவுறுத்தியிருக்கின்றார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை எதிர்க்கின்றோம், அதில் இராணுவமும் விதிவிலக்கல்ல, எங்கள் நாட்டு இறையாண்மைக்கு எதிராக எவன் களம் இறங்கினாலும் சரி ஒன்றும் புடிங்கிட முடியாது, நாங்கள்லாம் ஒற்றுமையாக இருக்கிறோம் அப்படின்றத இந்திய இராணுவமானது போஸ்ட் போட்டு அமெரிக்காவுக்கு உணர்த்தி இருக்கிறது. இது மட்டும் இல்லை, ரஷ்யா வந்து பார்த்தீங்கன்னா டேய் அமெரிக்கா சும்மா இருறா, ஒரு நாடு பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வர்த்தக கூட்டாளி யார் இருக்கணும், இரண்டாவது நம்ம நாட்டை பாதுகாப்பாக வச்சுக்கணும்னா யாருடன் வந்து நட்புடன் இருக்கணும் அப்படின்னு முடிவு செய்வது ஒவ்வொரு நாட்டினுடைய உரிமை. இறையாண்மை கொண்ட நாடானது அந்த நாட்டுடைய நலம் வளத்துக்கு ஏற்ற மாதிரி பாதுகாப்பு ஏற்ற மாதிரி அவங்க நண்பர்களை தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீ அவனா கூட வர்த்தகம் பண்ணக்கூடாது, இவனா கூட வர்த்தகம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னா இந்தியா என்ன உனக்கு அடங்கி இருக்க வேண்டுமா? ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கியா யோ அமெரிக்கா, உலகத்தில் உன்னுடைய மதிப்பு சுத்தமாக குறைஞ்சு போச்சு. இப்போ நீ என்ன பண்ணுற, எனக்கு எவ்வளோ மதிப்பு இருக்கு பார்க்குறியா அப்படின்னு உலகத்துக்கெல்லாம் காட்டுறதுக்காக தான் இந்தியாவை மிரட்டிக்கிட்டே இருக்கிற. ஆனால் இந்தியாவை மிரட்ட முடியாதியா, காலம் கடந்து போச்சியா. எப்போதும் சரி நட்பு நாடுகள் என்கின்ற போது சில விஷயங்களை விட்டு கொடுக்கணும். ஆனால் உன் நாட்டுக்கு எது உகந்ததோ அதை மட்டும்தான் நீ செய்றிய கண்டி, ஆனால் பரஸ்பரம் நீ விட்டு கொடுப்பதே கிடையாது. அதனால நீ என்னைக்குமே வந்து இந்தியாவுக்கு நட்பு நாடாக இருக்க வாய்ப்பே கிடையாதுடா அப்படின்னு சொல்லிட்டு எங்க உறவை எந்த காலத்திலும் முறிக்க முடியாது அப்படின்னு ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் ஒத்த சிந்தனை கொண்டவங்க ஒட்டுமொத்த பேரும் எங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பலமே வந்து பிரிக்ஸ் கூட்டமைப்பு தான் அப்படின்னு ரஷ்ய அதிபரும் சொல்லியிருக்கின்றார். அமெரிக்காக்காரனுக்கு மிகப்பெரிய தலைவலியே பிரிக்ஸ் கூட்டமைப்பு தான். உலகத்தினுடைய நாற்பத்தஞ்சு சதவீத மக்கள் பிரிக்ஸ் கூட்டமைப்பில் தான் இருக்கிறாங்க. உலகத்தினுடைய அறுபது சதவீத பொருளாதாரம் வந்து பிரிக்ஸ் கூட்டமைப்பில் தான் இருக்குது. உலகத்தினுடைய பெரும் நாடுகள் என்று சொல்லப்படுகின்ற பரப்பளவு கொண்ட நாடுகள் எல்லாம் பிரிக்ஸ் கூட்டமைப்பு தான் இருக்குது. உலகத்திலேயே பெரிய அமைப்பு ஐநா அமைப்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை விட பெரிய அமைப்பு, பெரிய பொருளாதாரம் வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் கூட்டமைப்பு தான். அதுலேயும் உலகத்தினுடைய விஷயங்களை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இன்னைக்கு அமெரிக்கா கிடையாது, பிரேசில், இந்தியா மற்றும் சைனா, ரஷ்யா, சவுத் ஆப்பிரிக்கா என்ற வளரும் நாடுகள் மட்டும்தான் மார்க்கெட்டை வச்சுக்கிட்டு உலகத்தினுடைய நிகழ்வுகளை நிர்ணயிக்குது. ஒரு பொருளை ஏற்றுமதி பண்ணணுமா, இல்லை ஒரு பொருளை இன்னொரு மார்க்கெட்டுக்கு கொண்டு வந்து விற்கணுமா, இந்த ஐந்து நாடுகள் கிட்ட தான் விற்க முடியும். அந்த அளவுக்கு மக்கள் தொகையும் இருக்குது, அந்த அளவுக்கு வாங்கும் சக்தி இருக்குது, அந்த அளவுக்கு பெரிய இடமாகவும் இருக்குது. அதனால இந்த அஞ்சு சக்திகள் ஒன்று சேர்ந்திருப்பதனால அமெரிக்காவை கண்ணை உறுத்துது. அதிகாரம் பெற்றுவிடக்கூடாது பிரிக்ஸ் கூட்டமைப்பு, என்னன்னா பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்தியாவுக்கு எதிராக பொருளாதார தடை விதிக்கிறேன், மண்ணாங்கட்டை விதிக்கிறேன், வரியை உயர்த்துற அப்படின்னு ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காரு. இதற்கிடையில ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக நம்முடைய புலனாய்வு புலி அஜித் தோவல் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுக்கு சென்று இருக்கின்றார். அவர் போனாவே எதனா தரமான சம்பவம் இருக்கும். ரஷ்யா கிட்ட போய் என்ன பேச போறாரு, அதன் மூலமாக என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படின்னு பொறுத்து வந்து பார்க்கணும். அது மட்டும் இல்ல, அமெரிக்கா விதித்த வரியானது நாளைக்கு நடைமுறைக்கு வருகிறது. ஆனா நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய வர்த்தகர்கள் எந்த விதத்திலும் சரி பாதிப்படைந்து விடக்கூடாது என்பதற்காக நீங்க அமெரிக்காவுக்கு பொருளை ஏற்றுமதி பண்றதா இருந்தா ஏற்றுமதி பண்ணுங்க, நம்ம நாட்டு பெயர்ல ஏற்றுமதி பண்ணுங்க, உங்களுக்கு நாங்க இருபதாயிரம் கோடி ரூபாயில சிறப்பு திட்டத்தை அறிவிச்சிருக்கோம். உங்களுடைய உற்பத்தியும் பாதிக்காது, ஏற்றுமதியும் பாதிக்காது. இந்த வரி விதிப்பின் மூலம் வருகின்ற பாதிப்பை அரசாங்கம் பார்த்துக்கும், நீங்க ஏற்றுமதி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா ஊக்கமளித்து இருக்கிறதுங்க. அதனால ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் என்ன மிரட்டினாலும் சரி, நாங்க அடிபணிஞ்சிடுவோம், நான் விட்டு கொடுத்துருவோம் அப்படின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருபோதும் நினச்சி பார்க்காத அப்படின்னு இந்தியா சிறப்பு திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, ட்ரம்ப்புக்கு அந்த நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. நிக்கி ஹாலே என்று சொன்னோம் இல்லையா, அவங்க அமெரிக்காவுடைய அதிபர் தேர்தலில் போட்டியிடுவதாக இருந்தது. ட்ரம்ப் திடீர்னு வந்து நான் போட்டியிட போறேன் அப்படின்னு சொன்னார். ஏற்கனவே அதிபராக இருந்ததுனால கூடுதல் செல்வாக்கு பெற்றுவிட்டார் அந்த குடியரசுக் கட்சியிலே வந்து. அதனால என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, நிக்கி ஹாலே அவர்கள் வந்து விட்டு கொடுத்தாங்க. அடுத்த முறை ட்ரம்ப் வந்து பதவி விட்டு இறங்கினாருன்னா அந்த கட்சியில அடுத்த ஜனாதிபதி வேட்பாளராக நிக்கி ஹாலே அவர்கள் தான் வருவாங்க. இந்த நிக்கி ஹாலேவை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானையும் சரி சீனாவையும் சரி இந்த இந்தோ பசிபிக் ரீஜன்ல தலை தூக்கவே விடக்கூடாது. இந்தியாவை வளர்த்தெடுப்பதன் மூலமாக இவங்களை கண்டிப்பா அடக்கி ஒடுக்கலாம் அப்படின்னு நிக்கி ஹாலே அவர்களுடைய எண்ணம். முழுக்க முழுக்க இந்திய ஆதரவு கொண்டவங்க. எப்படி ரஷ்யா வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு முழுமையா சப்போர்ட் பண்ணுதோ அந்த மாதிரி நிக்கி ஹாலே அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியா என்ன தப்பு பண்ணாலும் சரி இந்தியா பண்றது சரிதான். சுத்தி எதிரிகள் இருக்காங்க, அந்த எதிரிகளுக்கு மத்தியில இந்தியா எப்படி ரியாக்ட் பண்ணணுமோ அவன் நாட்டு பாதுகாப்புக்கு அப்படிதான் ரியாக்ட் பண்ணுவான். அவன் மேல குறை சொல்லாத, உன் நாட்டுக்கு உன் நாட்டு பாதுகாப்புக்கு நீ எப்படி ரியாக்ட் பண்ற அது மாதிரி தான் அவன் பண்ணுவான். அதனால இந்தியா எடுக்கின்ற முடிவு தவறானது கிடையாது, அது அமெரிக்காவுக்கு எதிரானது கிடையாது, நீ அப்படி நினைச்சுக்காத அப்படின்னு நிக்கி ஹாலே அவர்கள் வந்து இந்தியாவுக்காக வாதாடக்கூடியவங்க. அதனால தான் இன்னைக்கு என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ஏண்டா நம்மளுக்கு பரம்பரை எதிரி யாரு? சீனாக்காரன், ரஷ்யாக்காரன். ஆனா இந்த சீனாக்காரனை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா கிட்டையும் ஈரான் கிட்டையும் வந்து தங்கு தடையின்றி தொண்ணூறு சதவீதம் எண்ணெய் வாங்குறான். ஆனா டொனால்டு ட்ரம்ப் அவர்களை சீனாக்காரனை உன்னால ஒண்ணுமே பண்ண முடியல, அவன் மீது நூறு சதவீத வரி போட்ட. ஆனா நூறு சதவீத வரி போட்டியே நடைமுறைப்படுத்தினியா? சீனாக்காரனுக்கு மட்டும் தொண்ணூறு நாள் கால அவகாசம் கொடுத்துருக்க, நான் சொல்றதெல்லாம் நீ கேட்கணும், இல்லைன்னா தொண்ணூறு நாளுக்கு பிறகு வந்து வரியானது நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சீனாவுக்கு தொண்ணூறு நாள் அவகாசம் நம்முடைய எதிரியே வளர்ப்பதற்கு. ஆனா நமக்கு நட்பு நாடா இருக்கிறவன், நம்ம சொல்றதெல்லாம் கேட்கறவன், நம்ம எதிரிக்கு எதிராக போராடி கொண்டு இருக்கிறவன், ஆனா அவனுக்கு வரியை போடுறதும் தொடர்ச்சியா வரியை உயர்த்துவோம் அப்படின்னு சொல்லுவதெல்லாம் நியாயமா இருக்குமா? இந்தியா அமெரிக்கா நல்லுறவுல தீயாண்டா வைக்கிற தீய டொனால்டு ட்ரம்ப் நீ திருந்தவே மாட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு நிக்கி ஹாலே அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா அமெரிக்கா நல்லுறவுல வந்து தீ வைக்காதீர்கள், சீனாவுக்கு ஒரு நிலைப்பாடு இந்தியாவுக்கு ஒரு நிலைப்பாடா, இது ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படின்னு நிக்கி ஹாலே அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்குள்ளேயே ட்ரம்ப்புக்கு எதிராக ஒரு ஆப்பை செருகி இருக்கிறாங்க.
இன்னைக்கு நிக்கி ஹாலே அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்தாங்கன்னா அந்த கட்சியில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் எதிர்ப்புன்னு தான் அர்த்தம். ஏன்னா ட்ரம்ப்புக்கு அடுத்தது அந்த கட்சியில் அதிகாரம் மிக்கவர்களாக இருக்கிறவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா நிக்கி ஹாலே அவர்கள் தான். அதனால இவங்களை பகைச்சிக்கிட்டு ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு எதிராக பொருளாதார சீர்குலைவை ஏற்படுத்தக்கூடிய வரி உயர்வை அறிமுகப்படுத்துவாரா அப்படின்றது நமக்கு சந்தேகமாக தான் இருக்கிறது. அதையும் தாண்டி அமெரிக்கா பரஸ்பரம் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுப்பதில் மட்டும்தான் வந்து வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்ய முடியும். ஒரு பக்கம் வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்ய வேண்டும் என்று பேச்சு நடத்தி கொண்டு இன்னொரு பக்கம் வரியை உயர்த்தி கொண்டே போனோம்னா அது சரியாக இருக்காது அப்படின்றது இந்தியாவுடைய கருத்தாக இருக்கிறது. ஸோ உள்ளூர் பொருட்களையே வாங்குங்க. ரெண்டாவது எங்கே தயாரிக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்து வாங்குங்க. விழா காலங்களாக இருக்கலாம், சந்தைகளாக இருக்கலாம், இந்திய பொருளே வாங்கினோம்னா நூற்றி நாற்பத்தி நாலு கோடி பேர் இருக்கக்கூடிய இந்த நாட்டில் நம்முடைய வர்த்தகர்களையும் நம்முடைய உற்பத்தியாளர்களையும் எங்கேயோ கொண்டு சேர்க்கலாம். அதனால் சுயசார்பு இந்தியாவும் உருவாகும். அமெரிக்காவை நம்பி இருப்பதை விட நம்ம நம்ம உற்பத்தியாளர்கள் நம்பி இருப்பது சிறந்ததாக இருக்கும். நம்ம நாட்டில் எல்லாமே உற்பத்தி செய்யப்படுகிறது. அமெரிக்காவிலிருந்து நாம் குறைவாகத்தான் இறக்குமதி பண்ணுறோம். ஆனால் நம்ம நாட்டிலிருந்து தான் அதிகமாக ஏற்றுமதி பண்ணுகின்றோம். ஸோ அதன் மூலமாக நாம் ஏழு புள்ளி ஒன்று ஆறு லட்சம் கோடிக்கு வந்து வியாபாரம் பார்க்குறோம். ஆனால் அமெரிக்காக்காரனை பொறுத்த வரைக்கும் மூணு லட்சத்தி ஒன்று ஆறு லட்சம் கோடிக்கு தான் வியாபாரம் பார்க்குறான். இடையில நாம் அமெரிக்கா கிட்ட இருந்து நாலு லட்சம் கோடி அளவுக்கு பணத்தை அதிகமாக சம்பாதிக்கிறோம். அதனால தான் அமெரிக்காக்காரனுக்கு பொறுக்கலை. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட இருந்து கூடுதலாக நாலு லட்சம் கோடி எடுத்து போகிறான். ஆனால் நாம் அவனிடத்திலிருந்து நஷ்டப்படுறோமா? இந்த நான்கு லட்சம் கோடி எப்படா சமன்படுத்துறது அப்படின்றதுக்காகத்தான் இந்த வரி உயர்வு என்றும் இன்னொரு கருத்தும் நிலவுகிறது. மொத்தத்தில் இந்தியா வளர்ச்சி அடைவதை வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா விரும்பலை. பாகிஸ்தானுக்கு எப்போது வரி சலுகை கொடுத்து எண்ணெய் வளம் இருக்குதா இல்லையா என்று நான் தேடி பார்க்க போகிறேன், இந்தியாக்காரன் அங்கே வந்து எண்ணெய் வாங்கிக்கிட்டோம்னு சொல்லிட்டு நக்கல் பண்ணானோ அப்போதே வந்து அமெரிக்கா நண்பன் அல்ல. ஆனால் அமெரிக்காவிலே வந்து ட்ரம்ப்புக்கு எதிர்ப்பு கிளம்பியிருப்பது ட்ரம்ப்புடைய செயல்பாடுகளுக்கு முற்றுக்கட்டை போட்டாச்சு, இனிமே அவரால் குதிக்க முடியாது என்பதுதான் அரசியல் நோக்கர்களுடைய கருத்துக்களாக இருக்குது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகுது. நன்றி நண்பர்களே.